அஸ்ஸலாமு அலைக்கும். பேர் முகமது சிராஜுதீன். திருப்பூர் ஆடைகள் நேரடி விற்பனைன்னு சொல்லிட்டு நாங்கள் சிட்டி சென்டர் காம்ப்ளெக்ஸ், சுந்தர் நகர் ஃபோர்த்து கிராஸ்ல இயங்குறோம். இங்கே அனைத்து வகையான ஜவுளிகளும் இருக்குது. எல்லாமே உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும். ப்ரைஸ் நல்லா இருக்கும். மெட்டீரியலும் நல்லா குவாலிட்டியாக தரமாக இருக்கும். Leggings, Patiala, nighty, tops, shawl, towel, bedsheet, cotton frock, lungi, inner wears, bed spread, அனைத்து வகையான பொருட்களும் இங்கே விலை மலிவாகவும் பொருள் தரமாகவும் கிடைக்கும். இருக்கிற இடம் வந்து திருப்பூர் ஆடைகள் நேரடி விற்பனை, சுந்தர் நகர் fourth cross, சிட்டி சென்டர் காம்ப்ளெக்ஸ், Trichy KK Nagar.
Business எத்தனை வருஷம் பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்கள் ஒரு 14 வருஷமா பண்ணிக்கிட்டு இருக்கோம். சட்டைலாம் உங்களுக்கு 420 ரூபா, பேன்னா 650. லோயர்லாம் உங்களுக்கு வந்து 110லேருந்து இருக்கு. லோயரு இதெல்லாம் சில்ட்ரன்ஸ்க்கு. பெரியவங்களுக்குலாம் 170, 150, 400 வரையும் இருக்கு. அது மாதிரி 5XL வரையும் எல்லாமே இருக்கு. ஷார்ட்ஸு, 3/4 எல்லாமே 5XL வரையும் இருக்கு. காட்டன் பேண்ட், ஜீன்ஸ் பேண்ட்லாம் 650 தான். 3 வயசு பசங்களுக்கு உள்ளது 80 ருபீஸ் தான் முடியும். இதுலேருந்து உங்களுக்கு வந்து S, M, L, XL, double XL, 5XL வரையும் இருக்கு. இந்த ஷார்ட்ஸு ஜீரோ சைஸ்லேருந்து ஜீரோ சைஸ் வந்து 80 ருபீஸ். நல்லா பியூர் காட்டன், நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும், நல்லா தரமாகவும் இருக்கும். எல்லா ஷார்ட்ஸுமே நல்லா இருக்கும். அது மாதிரி லோயரும் அது மாதிரி இருக்குது. நார்மலாக இந்த மாதிரி கப்பு வச்சதும் இருக்கு, கப்பு இல்லாமல் இருக்கு. இதுவும் உங்களுக்கு வந்து நல்லா ரீசனபிள் ரேட்ல இருக்கும். ஃபர்ஸ்ட் பிரைஸ் எஸ்ஏ 150, நல்லா குவாலிட்டியானது. இதுவே நார்மல் வந்து 110லேருந்து இருக்கு. 110லேருந்து நமக்கு வந்து 400 ரேஞ்ச் வரை இருக்கு. எல்லாமே நல்லா குவாலிட்டியா பியூர் காட்டனா இருக்கு. நீங்க ஒன் டைம் வந்தீங்கன்னா நெக்ஸ்ட் கண்டிப்பா அடுத்தடுத்து நம்மள்ட்ட வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. விலையும் உங்களுக்கு நல்லா ரீசனபிளா இருக்கும். மற்ற இடத்த கம்பேர் பண்ணும்போது நம்மள்ட்ட விலை நியாயமா இருக்கும் உங்களுக்கு. இதுக்கு பெரியவங்களுக்கு எல்லுல இருந்து 4XL வரை இருக்கு. இதுலயே 4 வே கிளாத்னு ஒண்ணு இருக்கு. இது 4 வே கிளாத்து. இதுல வந்து எம்ல இருந்து 4XL வரை இருக்கு. இதுல ஆஃப் ஷார்ட்ஸ் இருக்கு. எஸ்க்கு 5XL வரை இருக்குது இதுல. அது மாதிரி நைட்டி தான் பியூர் காட்டன் நல்லா இருக்கும். பிராண்டடா லித்திகான்னு நம்ம பிராண்டு, நல்லா குவாலிட்டியா இருக்கும். பியூர் காட்டன் தான். எல்லு வந்து 290 ரூபா வரும். XL 300, double XL 320, 3XL 340, 330, 360, 4XL வரை இருக்குது. இது எல்லா மாடலும் இருக்கு. நார்மலா வந்து உங்களுக்கு சுடிதார் கட்டிங், அப்புறம் வந்து neck model, zip, frill type, double frill, single frill எல்லாமே இருக்கு எங்கள்கிட்ட. இன்ஸ்கர்ட்லாம் நல்லா குவாலிட்டியா இருக்கும். மாதிரி காட்டன் ஃப்ராக் எல்லா ரேஞ்சிலும் இருக்கு. லேடிஸ் 3/4லாம் இருக்குமா, நல்லா குவாலிட்டியா இருக்கும், பியூர் காட்டன். இதுல லேடிஸ்க்கு டி ஷர்ட்டும் இருக்கு. பியூர் காட்டன்லாம் நல்லா இருக்கும். அது வந்து உங்களுக்கு ஒரு 5XLக்கு மேலே இருக்குது. லேடிஸ் டிஷர்ட்லாம் நீங்க நார்மலா வாக்கிங் போட்டு போகலாம். வீட்டில் ஏதாவது நைட் ட்ரெஸ் இது மாதிரி போட்டுக்கிறதுக்கு இருக்கு. தனித்தனியாகவும் இருக்கு, செட்டாகவும் இருக்கு. நல்லா குவாலிட்டியா இருக்கும். இன்ஷால்லா வாங்க, கண்டிப்பா எல்லாமே நல்லா இருக்கும். இந்த மாதிரி காட்டன் ஃப்ராக்லாம் இருக்கு. ஸ்டார்டிங் பிரைஸ் வந்து உங்களுக்கு 150லேருந்து இருக்கு. 150, 180, 300 சைஸ் வாரியா இருக்கு. இது உங்களுக்கு 16லேருந்து 34 வரை இருக்குது கையில இப்போதைக்கு. அடுத்து நெக்ஸ்ட் தீபாவளி பிரைஸ் நல்ல கலெக்ஷன் வரும். தீபாவளிக்கு நல்ல கலெக்ஷன் வரும். வாங்க, கண்டிப்பா ஆதரவு கொடுங்க. எங்களுக்கு ஒரு கணிசமான கஸ்டமர் இருக்கிறாங்க. நல்லா கணிசம் இந்த ஏரியா ஃபுல்லா நல்ல சப்போர்ட் இருக்கு, நல்ல கஸ்டமர் இருக்காங்க. நாங்க நல்லபடியா தரமா பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். மேல ஆதரவு கொடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.